சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சங்கராபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட கே கே நகர் பூங்கா புதுப்பிக்கும் பணி நடைபெற்று முடிந்தது. இதனை முன்னிட்டு கே கே நகர் பூங்காவில் புத்தாண்டு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி அவர்கள் மற்றும் சங்கராபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் தேவி மாங்குடி அவர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் சங்கராபுரம் மாவட்ட கவுன்சிலர் ராதா பாலசுப்பிரமணியன், ஒன்றிய councillor Chockalingam, T M K Natesan மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் இப்பூங்கா சார்பாக உள்ள ஆர்வலர் சார்பாக வரவேற்கிறேன். அடுத்ததாக அடுத்ததாக அவர்கள் முன்னாடி அவர்.